வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் மீதோ அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் மீதோ அல்லது நண்பர்கள் மீதோ ஏதாவது நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தது அப்படின்னா அந்த வழக்கை பற்றிய ஒரு முழுமையான தகவலை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதுவும் நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்மளோட மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து முழு விவரத்தை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் You Ma Tube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இ கோர்ட் அப்படின்ற அப்ளிகேஷனை இந்திய அரசாங்கம் அறிமுகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷனோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த லிங்கை நீங்கள் பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்க. இன்ஸ்டால் பண்ண பிறகு நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். ஓப்பன் பண்ணால் இதில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டேட்டஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணிங்க. இதில் வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே உங்களோட ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க, தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிங்க. அடுத்தது என்ன உங்களோட டிஸ்ட்ரிக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. இப்போ செலக்ட் பண்ணிவிட்டு அதில் மொத்தம் எட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Case number, party, filing number, F I R number, advocate, act, case type, caveat அப்படின்னு. இந்த எட்டு ஆப்ஷனில் எந்த ஆப்ஷன் உங்களுக்கு தெரிஞ்சாலும் போதும், உங்களோட டீட்டெயிலை நீங்கள் ஃபுல்லாகவே எடுத்துடலாம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு கேஸ் நம்பர் அப்படி தெரிஞ்சது அப்படின்னா கேஸ் நம்பரை நீங்கள் கொடுக்கலாம். இந்த கேஸ் நம்பரில் ஃபஸ்ட்டு உங்களோட கோர்ட்டு, உங்களோட மாவட்டத்தில் உள்ள எல்லா கோர்ட்டுமே இதில் லிஸ்ட்டு காமிப்பாங்க. அதில் எந்த கோர்ட்டோ நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. அடுத்தது கேஸ் டைப்பு, வந்து எந்த டைப்போ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு கேஸ் நம்பர் நீங்கள் கொடுத்துட்டு எந்த இயரில் உங்களோட வழக்கு வந்து கோர்ட்டில் பதிவு செய்யப்பட்டாங்களோ அந்த இயரை கொடுத்து நீங்கள் கோ கொடுத்தீங்கன்னா உங்கள் டீட்டெயில் வந்துடும். அப்படி உங்களுக்கு கேஸ் நம்பர் தெரியலனாலும் பரவாயில்ல, பார்ட்டி நேம் இது எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும். எந்த கோர்ட்டுன்னு செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம் கொடுத்துட்டு எந்த இயர் வந்து நீங்கள் வந்து முதல்ல கோர்ட்டுக்கு போனீங்களோ அந்த இயரை கொடுத்து இதில் பாருங்கள் கீழே மூணு ஆப்ஷன் கேட்குது பாருங்கள். இப்போது கேஸ் வந்து நிலுவையில் இருந்தது அப்படின்னா பெண்டிங்னு கொடுங்க. ஆல்ரெடி கேஸ் வந்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா டிஸ்போஸ்டுன்னு கொடுங்க. அப்படி உங்களுக்கு இதை பற்றி பெண்டிங்காக இருக்கா இல்லை டிஸ்போஸ் ஆயிடுச்சா அப்படின்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் போத்துன்னு கொடுத்து கோ கொடுத்தா உங்கள் நேமில் நீங்கள் கொடுத்த வருடத்தில் எந்தெந்த கேஸ்லாம் அந்த கோர்ட்டுக்கு வந்ததோ பெண்டிங்காக இருந்தாலும் சரி இல்லை க்ளோஸ் ஆகிட்டாலும் சரி அந்த டீட்டெயில் எல்லாமே வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். நிறைய பேருக்கு வந்து வழக்கு முடிவடைஞ்சிருக்கும், ஆனால் என்ன செக்ஷனில் நம்மளுக்கு வந்து எவ்வளோ நம்மளுக்கு வந்து ஃபைன் போட்டிருக்கிறாங்க, எவ்வளோ நம்மளுக்கு தண்டனை அறிவிச்சிருக்காங்கன்னு நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. இந்த மொபைல் அப்ளிகேஷனை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த டீட்டெயிலெலாம் பெறலாம்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு கேஸ் வந்து நிலுவையில் இருக்கலாம் அல்லது முடிஞ்சிருக்கலாம். நீங்கள் எத்தனை இயரிங் இது வரைக்கும் போயிருக்கீங்க, இன்னும் எத்தனை இயரிங்லாம் வரும், எந்தெந்த இயரிங்கில் எந்தெந்த தலைப்பில் வந்து உங்களுக்கு விசாரணை நடத்தப்பட்டது, அந்த விசாரணையில் என்ன உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் எடுத்தாங்க அப்படின்னு ஒரு முழுமையான தகவலை இதில் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி பயன்பெறுங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் நீங்கள் இதை வந்து தெரிவிங்க, இது மாதிரி ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, இது மாதிரி நம்மளோட கேஸ் டீட்டெயில் எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா தெரிவிச்சிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.